நெக்ஸ்ட் அடியன் பாஸ்கர் சுவாமி நீங்கள் வந்திருக்கார். இப்போ வந்து பிரமேய கொஸ்டின் இல்லை, பிரமாதா பிரமாதா பற்றி பேசுறதுக்கு. That is பிரமாதாங்கிறவ நம்மளுடைய பிரமாணங்களை நமக்கு அருளியவர்கள். ஸோ அவரில் வந்து திருவாய்மொழிப்பிள்ளை. திருவாய்மொழிப்பிள்ளை யார்? யாருக்கா சொல்ல முடியுமா? Who's Thiruvaimozhipillai? Okay, Thiruvaimozhipillai Manavala மாமுனிகளுடைய ஆச்சாரியர். அவர் என்னென்னலாம் பண்ணார், எப்படி வந்து நமக்கு வந்து மணவாள மாமுனிகளை காட்டி கொடுத்தார் நமக்கு அப்படின்னு பேச வரப்போகிற சுவாமி பாஸ்கர் ராதாகிருஷ்ணன்.
பிரமேயத்தை காட்டி கொடுக்கிறவர் பிரமாதா ஆச்சாரியன். அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம ஸ்ரீசைலநாதாய குந்தி நகர ஜன்மனே பிரசாத பரமப்ராப்ய கைங்கரியசாலினே ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். அடியனுக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு வந்து பிரமாதாவை பற்றி சொல்ல கொடுத்துருக்கா. திருவாய்மொழி பிள்ளை. விஷ்ணுபிரியா சுவாமி சொன்ன மாதிரி திருவாய்மொழி பிள்ளை மணவாள மாமுனிகளுடைய ஆச்சாரியங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திருவாய்மொழி பிள்ளை அப்படிங்கிறவருக்கு எதனால அந்த பெயர் ஏற்பட்டது, அவர் என்னென்ன கைங்கரியங்கள் பண்ணினார், அவர் எப்படி பிரமேய பிரமாணங்களை எப்படி ரட்சித்தார் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். எனக்கு டென் மினிட்ஸ் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்கு மேலே நானும் ப்ரிப்பேர் பண்ணலை, அதனால் டென் மினிட்ஸில் எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ சொல்கிறேன். திருவாய்மொழி பிள்ளை இந்த பெயர் அவருக்கு வர்றதுக்கு ரீசன், அவருக்கு திருவாய்மொழியில இருந்த ஒரு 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 ஈடுபாடு, அதில் அவருக்கு இருந்த பாண்டித்துவம், அதில் நம்மாழ்வார் மேலே அவருக்கு இருந்த பக்தி, இது எல்லாம் தான் திருவாய்மொழி திருவாய்மொழியில அவருக்கு ஈடுபடுறதுக்கு ஏற்படுறதுக்கு உண்டான காரணம். அதனால அவருக்கு அவருடைய இயற்பெயர், அவருடைய திருவதாரம் பொழுது அவர் பண்ணின பொழுது அவருக்கு ஏற்பட்ட பெயர் வந்து ஸ்ரீசைலர் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். தமிழ்ல வந்து திருமலை ஆழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்கான். இவர் திருவதாரம் பண்ணினது ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்னாம் ஆண்டு, அதாவது இங்கிலீஷ் வருஷப்படி ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்னாம் ஆண்டு ஆஹ், கிட்டத்தட்ட நூத்தி ஐந்து சம்வத்சரம் ஆஹ், சுவாமி திரு திருநட்சத்திரம் எழுந்தருளி இருந்து பல கைங்கரியங்களை பண்ணியிருக்கார். இவருடைய கைங்கரியங்கள்ல வந்து மற்ற ஆச்சாரிய புருஷர்கள் மாதிரி இல் ஆஹ், காட்டிலும் இவருடைய திருவதாரத்திலிருந்து சுவாமி திருநாட்டுக்கு எழுந்தருளின வரைக்கும் அவருடைய த்ரூ அவுட் the journey ரொம்ப சிரமப்பட்ட காலத்துல சுவாமி திருவதாரம் பண்ணியிருக்கார். அதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப மற்ற ஆச்சாரிய புருஷர்கள்லாம் பல விதத்துல கைங்கரியம் பண்ணினா, நிறைய அஹ், கிரந்தங்கள் எழுதினது, காலக்ஷேபங்கள் சாதிச்சது, அஹ், கோவில்கள்ல வந்து பண்ணின கைங்கரியங்கள். இந்த சுவாமியோடைய த்ரூ அவுட் the life ஹிஸ்டரியில அதுல ரொம்பலாம் அப்படி ஒன்றும் அவர் கிரந்தங்கள் இயற்றினதாலாம் எங்கேயும் காணப்படலை. ஆம், குரு பரம்பரா பிரபாவத்துல பார்த்தாலும் சரி, மற்ற கிரந்தங்கள்ல பார்த்த வரைக்குமே ரொம்ப அவர் அஹ், பண்ணின அஹ், கிரந்தங்கள் எழுதினார் அப்படின்னா பெரியாழ்வார் திருமொழிக்கு ஒரே ஒரு அஹ், வியாக்கியானம் மட்டும்தான் பண்ணியிருக்கார். ஆனா இவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்தேன்னா துருக்கியர்கள் படையெடுப்பு, இந்த சம்பிரதாயமே சீர்குலைஞ்சு இருந்த நிலையில சுவாமியுடைய திருவதாரம் கிட்டத்தட்ட அவருடைய அஹ், திருநட்சத்திரம் பூராவே நூத்தி ஐந்து திருநட்சத்திரம் பூராவே சுவாமி ம், பிரமேயத்தை ரட்சிக்கிறதுக்காக ரொம்ப பாடுபட்டிருக்கார். ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு இடத்துலயும். அது என்னங்கிறத சொல்றேன். சுவாமியோடைய திருவதாரம் வந்து வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல மதுரைக்கு பக்கத்துல குந்திங்கிற ந- ஆஹ் இடத்துல திருவதாரம் பண்ணியிருக்கார். ஆம், ஸ்வ- அதே நம்ம நம்மாழ்வார் திருவதாரம் பண்ணின அதே திருநட்சத்திரத்துல வைகாசி விசாகம் சுவாமியோடைய அவதாரம். இன்னொன்னு, இவர் பரம ஸ்ரீ வைஷ்ணவராக தான் இருந்திருக்கார். இவர் இவர் வந்து பிள்ளை லோகாச்சாரியருடைய சத் சிஷ்யர். பிள்ளை லோகாச்சாரியாருக்கு பல சிஷ்யர்கள் இருந்திருக்கா. அதுல இவர் பிரதான சிஷ்யராக இருந்திருக்கார். அவருக்கு மத்த நாலு சிஷ்யர்கள் இருந்த போதும் பிள்ளை லோகாச்சாரியார் வந்து இவரை தான் தேர்ந்தெடுத்து இவர் தான் தரிசன நிர்வாகம் தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறத நியமிச்சிருக்கார் அவருடைய மத்த நாலு சிஷ்யர்களுக்கும். அது என்னங்கிறது ஒரு சில ரீசன் சொல்றா, அதை நான் என்னங்கிறதையும் சொல்றேன். ஆம், வடக்கு திரு ஆம், நம்பிள்ளைக்கு வந்து நம்பிள்ளைக்கு வந்து வடக்கு திருவீதி பிள்ளைன்னு ஒரு சிஷ்யர் இருந்தார். அந்த வடக்கு திருவீதி பிள்ளை அந்த சுவாமியுடைய அவரு ஆச்சாரியரா இருந்து அவர் ஆச்சாரியனுடைய மகன் வந்தான், அவர் தான் பிள்ளை லோகாச்சாரியார். அந்த பிள்ளை லோகாச்சாரியருடைய சிஷ்யரா இருந்தவர் தான் திருவாய்மொழி பிள்ளை. சோ இப்படி ஆம், ஆச்சாரியனுடைய ஆம், திருவடி சம்பந்தம்லாம் பெத்ததுக்கு அப்புறமாவும் பண் சம்ஸ்காரங்கள் எல்லாமே இந்த சுவாமிக்கு ஆயிருக்கு. ஆனாலும் லௌகிகத்துல ரொம்ப ஈடுபாடோட இருந்திருக்கார். லௌகிகம்னா என்னன்னா, அவர் மதுரையில இருந்த காலத்துல அந்த மதுரையை ஆண்ட மன்னன் வந்து ரொம்ப சின்ன வயசுலயே ஆஹ், பரமபதிச்சிடறான். அப்ப அவருடைய சின்ன குழந்தை, அவருடைய பையனை வந்து பட்டாபிஷேகம் பண்ணிட்டு மத்த நிர்வாகங்கள் எல்லாமே சுவாமி திருவாய்மொழி பிள்ளை தான் பண்ணியிருக்கார். அப்பனால என்னன்னா ரொம்ப லௌகிகமா ரொம்ப அதுலயே ஈடுபட்டு விட்டார். ஆனா பிள்ளை லோகாச்சாரியாருக்கு வந்து இவரை எப்படியாவது சம்பிரதாயத்துக்கு ஆக்கி கொண்டு வரணும், திருத்தி பணி கொள்ளணுங்கிறதுக்காக அவருடைய நாலு சிஷ்யர்களுக்கும் ஒரு ஒரு கட்டளையை இடுறார், நீ எப்படியாவது திருத்தி கொண்டு வரணும் சம்பிரதாயத்துக்கு அப்படின்னு. அப்ப பிள்ளைலோகாச்சாரியார் வந்து ஸ்ரீரங்கத்திலிருந்து நம்பெருமாளை காக்கிறதுக்காக, ஏன்னா அப்ப துருக்கியர்கள் படையெடுப்பு ஜாஸ்தியா இருந்ததுனால ஸ்ரீரங்கத்திலிருந்து நம்பெருமாளை எழுந்தருளை பண்ணிட்டு ஜோதிஷ்குடிங்கிற இடத்துல வச்சு பெருமாளை சம்ரட்சணம் பண்ணிட்டு இருக்கார். யாரு? பிள்ளைலோகாச்சாரியார். அப்போதான் திருவாய்மொழி பிள்ளைக்கு பஞ்சசம்ஸ்காரங்கள்லாம் பண்ணி வச்சு எல்லாம் பண்ணியிருக்கார். ஆனா அவர் ஜோதிஷ்குடியில இருக்கும் பொழுது பிள்ளைலோகாச்சாரியார் பரமபதிச்சுடுறார். அப்ப அவரால் டைரக்டா இவரை வந்து சம்பிரதாயத்துள்ள கொண்டு வர்றதுக்கு முடியல. அப்ப அதனால தன்னுடைய நாலு சிஷ்யர்களை நியமிக்கிறார். அதுல முதல் சிஷ்யர் கூரகுலோத்தம தாசர். இவர் இவர்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்றார், இவரை எப்படியாவது நீ கொண்டு வரோம் நம்மளுடைய சம்பிரதாயத்துக்கு. ரெண்டாவது விளாஞ்சோலை பிள்ளை, இவர் ரெண்டாவது ஆச்சாரியன். மூணா அதாவது பிள்ளைலோகாச்சாரியருடைய சிஷ்யர். மூணாவது சிஷ்யர் வந்து திருப்பூட் திருப்பூட்குழி ஜியர், இவர் மூணாவது ஆள். நாலாவது வந்து நாலூர் நாலூர் பிள்ளை. இவ நாலு பேர் தான் பிரதான சிஷ்யர் நம்ம பிள்ளைலோகாச்சாரியாருக்கு. இப்ப சுவாமி இவாள்கிட்ட நியமிச்சுட்டு பிள்ளைலோகாச்சாரியார் பரமபதிச்சுடுறார், ஆச்சாரியன் பரம பரமபதத்துக்கு எழுந்தருளிடுறார். அப்போ அவர் ரொம்ப லௌகிக்கத்திலேயே அரச ஆண்டு போரு அதுன்னு அப்படி ரொம்ப அதுல லௌகிக்கத்துல இருக்கிறதுனால கூரத்த கூரகுலோத்தமதாசர் ஒரு ஒரு யோசனை பண்ணி அந்த சுவாமி எப்போதுமே திருவாய்மொழி பிள்ளை, அதாவது அப்ப வந்து திருமலை ஆழ்வாருங்க இருக்கக்கூடிய அவர் சுவாமி யானை மேல அம்பாரி மேல அப்படியே போயிட்டு வரும்பொழுது அவருடைய கண்ணுல படுற மாதிரி எப்படியாவது இவரை நம்ம இழுக்கணும் அப்படின்னு. ஆனா அவருக்கு ஒரே ஒரு ஒரு தமிழ் மேல ரொம்ப மாறாத ஒரு பற்று, ஒரு ஈடுபாடு இருந்திருக்கு திருவாய்மொழி திருவாய்மொழி பிள்ளைக்கு. அப்போ நம்மாழ்வாருடைய திருவிருத்தம் பாசுரத்தை உரக்க பாடி அவரோட அவருக்கு காதுல விழறா மாதிரி அதை அவரை கொஞ்சம் அட்டென்ஷனை கிராப் பண்ணி அவரை தென் அவருக்கு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுது. ஆஹா, இவ்வளவு நன்னா தமிழா இருக்கே, இதை நம்ம கேட்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட போயிட்டு கேட்கிறார். யார்கிட்ட? கூரகுலோத்தமதாசர்கிட்ட வந்து எனக்கு இதை பத்தி கொஞ்சம் சொல்லிக் கொடும், இது என்னது நீங்க பாடுறீங்களே பாசுரங்கள், இது என்ன பாசுரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய அர்த்த விசேஷங்கள் எல்லாம் கத்துக்க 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 அவருக்கு மனசு மாறுது. ஆஹா, நம்ம இது மாதிரி லௌகிக்கத்துல உட்காந்து நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம லைஃபை அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பு, அரசவை பொறுப்பு எல்லாத்தையும் ராஜாவோட பையன்ட்டையே கொடுத்துட்டு சுவாமி வந்து கூரகுலோத்தமதாசருடைய வந்துடுறார். கூரகுலோத்தமதாசர் தான் சுவாமிக்கு ரகசிய அர்த்தங்களா ஃபர்ஸ்ட் உபதேசம் பண்றார். இதுதான் ஃபர்ஸ்ட் உபதேசம் சுவாமிக்கு. அதாவது நம்ம திருவாய்மொழி பிள்ளைக்கு கூரகுலோத்தமதாசர் திரு ரகசிய அருளி ரகசிய கிரந்தங்களை சொல்றார். அது அது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கூரகுலோத்தமதாசரே இவரை வந்து விளாஞ்சோலை பிள்ளைக்கு அனுப்புறார் திருவாய்மொழி பிள்ளைய. அங்க போய் நீர் மற்ற காலக்ஷேபங்கள் எல்லாம் அங்க போய் கேளும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அனுப்புறார். விளாஞ்சோலை பிள்ளை வந்து ஸ்ரீ வச்சன பூஷணம் அதுக்கு உண்டான காலக்ஷேபங்களை எல்லாம் சொல்லி கொடுத்து சுவாமியை அடுத்த நிலைக்கு தயார்படுத்துறார். அது பிள்ளைலோகாச்சாரியார் எழுதினதுதான் ஸ்ரீ வச்சன பூஷணம். அதை வந்து சொல்லி அவருக்கு காலக்ஷேபமா சாதிச்சு தென் அடுத்த நிலைக்கு அவரை தயார்படுத்துறார். இப்ப இந்த விளாஞ்சோலை பிள்ளை வந்து அதுக்கு அவருக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுது, ரொம்ப திருநட்சத்திரம் ஆயிட்டதுனால அவர் அவரும் பரமபதிச்சுடுறார். அப்ப அவர் பரமபதிக்கிறதுக்கு முன்னாடி நீர் அடுத்தது திருக்கண்ணங்குடி பிள்ளை அப்படிங்கிறவர்கிட்ட நியமனம் பண்றார். அந்த திருக்கண்ணங்குடி பிள்ளைங்கிறட்ட போய் திருவாய்மொழியுடைய அர்த்த விசேஷங்களை எல்லாம் நீங்க கிரகிச்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால திருவாய்மொழி பிள்ளை இவரை வந்து திருக்கண்ணங்குடி பிள்ளை அப்படிங்கிறவர்கிட்ட அனுப்புறார். திருக்கண்ணங்குடி பிள்ளை சுவாமியும் வந்து இவருக்கு ஆறாயிரம் படி ஒன்பதாயிரம் படி படி இருக்கக்கூடிய கிரந்த வியாக்கியானங்களை சொல்லி கொடுக்குறார். ஆனா திருவாய்மொழி பிள்ளைக்கு வந்து அது அவ்வளவு இன்னும் அதை கத்துக்கணும், இதுக்கு இதுல இன்னும் நிறைய இது பண்ணணும், மற்ற வியாக்கியானங்கள் எல்லாமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவருக்கு திருவுள்ளம். அப்ப திருக்கண்ணன்குடி பிள்ளை சுவாமி என்ன சொல்றார், இதுக்கு மேல நீ வந்து திருப்புட்குழி ஜியர்கிட்ட போயிட்டு கத்துக்கணும், அர்த்த விசேஷங்கள் எல்லாம் கேட்கணும் அப்படின்னு நியமனம் பண்றார் சுவாமி. அதனால குந்தி நகரத்திலிருந்து மதுரையிலிருந்து இதுக்கு திருப்புட்குழி வரைக்கும் போறார். காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்புட்குழி வரைக்கும் போறார். அங்க போனாதான் தெரியுது திருப்புட்குழி ஜியர் பரமபதிச்சுடுறார். அன்னைக்கு பன்னெண்டாம் நாள் காரியங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. சுவாமி ரொம்ப மனசு நொந்து போய் என்னடா அது, அப்ப அன்னைக்கு அவருக்கு நாராயண பலி நடந்துட்டு இருக்கிற காரியம் இவருக்கு வந்து ரொம்ப வருத்தப்படுறார். என்னடா அது நம்மளால அர்த்த விசேஷங்கள்லாம் கேட்க முடியும், இதெல்லாம் நம்ம இழந்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு தேவபெருமாள்கிட்ட போயிட்டு ரொம்ப கண்ணீர் மல்க அப்படியே அழறார். எனக்கு இந்த அர்த்தங்கள்லாம் எனக்கு தெரியலையே, எப்படியாவது முப்பத்தாறாயிரம் படி வியாக்கியானங்கள் கத்துக்கணும் அப்படின்னு மனமுருகி அங்க அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது தேவப்பெருமாளே ஆஹ் அர்ச்சக முகேன ஆஹ் ஒரு இதை சொல்றார். இல்ல அவர் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே நாலூர் பிள்ளைங்கிற இன்னொரு ஆச்ச சிஷ்யர் அவர் கோவில் உள்ள வரார். அவர் தன்னுடைய திருக்குமாரரான நாலூர் ஆச்சான் பிள்ளை ரெண்டு பேரும் வரா. நாலூர் பிள்ளை, நாலூர் ஆச்சான் பிள்ளை, இவா ரெண்டு பேருமே தேவபெருமாளை சேவிக்கிறதுக்காக வரா. இவரும் கேட்டுட்டு இருக்கார் எனக்கு வழிகாட்டும்னு. தேவப்பெருமாளே நீர் நாலூர் பிள்ளைகிட்ட கத்துக்க வேண்டியதுன்னு நியமனம் பண்றார் அர்ச்சகர் முகேன. அப்ப நாலூர் பிள்ளை என்ன சொல்றார், எனக்கு ஆல்ரெடி திருநட்சத்திரம் ரொம்ப ஆயிடுத்து, அதனால என்னுடைய திருக்குமாரரான நாலூர் ஆச்சான் பிள்ளை தேவாளுக்கு முப்பத்த முப்பத்தாறாயிரம் படி வியாக்கியானங்கள்லாம் சொல்லி வச்சு அடுத்த நிலைக்கு சுவாமிக்கு தயார் பண்ணுவார் அப்படின்னு ஒப்படைக்கிறார். சுவாமியும் பல காலம் திருப்புட்குழியிலேயே தங்கி இருந்து நாலூர் ஆச்சான் பிள்ளைகிட்ட இது உண்டான வியாக்கியானங்கள் முப்பத்தாறாயிரம் படி வியாக்கியானங்கள் எல்லாத்தையும் அதிகரிக்கிறார். நாலூர் பிள்ளை, நாலூர் ஆச்சான் பிள்ளை இவாெல்லாம் திருநாராயணபுரத்திலிருந்து வரா இதுக்கு நம்ம காஞ்சிபுரத்துக்கு. அப்ப திருநாராயணபுரத்துல இருக்கிறவாள்லாம் யாங்க இதை இழந்துட்டோம், இதை எங்களால கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவாளை திரும்ப எல்லாரையும் திரு திருவாய்மொழி பிள்ளை, நாலூர் ஆச்சான் பிள்ளை எல்லாருமா திரும்ப மைசூர் பக்கத்துல இருக்கக்கூடிய திருநாராயணபுரத்துக்கே போய் அங்கேயும் காலக்ஷேபங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இது பண்ணிட்டு இருக்கும்போது அப்புறம் சுவாமிக்கும் ரொம்ப திருநட்சத்திரங்கள் ஆயிடுது. அதுக்கப்புறம் மணவாள மாமுனிகள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுறார். மணவாள மாமுனிகள் சிஷ்யனா ஐடென்டிஃபை பண்ணி மணவாள மாமுனிகளுக்கு இதை உபதேசங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சுடுறார் திருவாய்மொழி பிள்ளை. அப்ப ஒரு விஷயம் சொல்றார் மணவாள மாமுனிகளுக்கு திரு திருவாய்மொழி பிள்ளை, ரொம்ப நேரம் ஸ்ரீபாஷ்யத்திலேயே கண் வச்சுட்டு இருக்க வேண்டாம், ஏதோ படிக்கணுங்கிறதுக்காக படிங்கோ, ஆனா மற்ற கிரந்தங்கள் அருளிச்செயல், ஈடு, நம்மளுடைய திருவாய்மொழி இதுலதான் தேவர் ரொம்ப பிரவச்சனம் பண்ணி இதை தான் நீங்க பரப்பணும் அப்படின்னு மணவாள மாமுனிகளுக்கு நியமனம் பண்றார். இதுல ரெண்டு விஷயம் இந்த சுவாமி பண்ண கைங்கரியங்கள்ல ரெண்டு விஷயம் பிரதானம். ஒண்ணு வந்து பெரியாழ்வார் திருமொழிக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அது வந்து சுவாமி பண்ணின ஒரு கிரந்தம். அது ஒரே ஒரு கிரந்தம் தான் தெரியுது, வேற எந்த இடத்துலயும் ஒரு கிரந்தம் பண்ணினதா வேற எதுவும் வியாக்கியானங்கள்ல சொல்லல. அது ஒண்ணு பண்ணியிருக்கார். ரெண்டாவது, நம்மாழ்வார் விக்கிரகமே வந்து இந்த கலாப காலங்கள்ல வந்து மறைச்சு வச்சிருக்கா. எங்கன்னா திருக்கணாம்பி அப்படிங்கிற இடத்துல நம்மாழ்வாருடைய விக்கிரகத்தை த பதிச்சு பாதுகாத்து வச்சிருக்கா. அதை திரும்ப புனருதானம் பண்ணி கோவில நிர்மாணம் பண்ணி திரும்ப ஏறருளை பண்றார் எங்க இதுல ஆழ்வார் திருநகரியில. அதை மட்டும் பண்ணாம பவிஷ்யதாச்சாரியார் சந்நிதியும் வந்து விக்கிரகத்தையும் வந்து இங்கேயே ஆழ்வார் திருநகரியிலேயே பிரதிஷ்டை பண்ணி அதுக்கும் ஏறருளை பண்றாருங்க. அது மட்டும் இல்லாம அந்த கோவிலை சுத்தி பவிஷ்ய பவிஷ்யதாச்சாரியர் இதை பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம் அந்த கோவிலை சுத்தி ராமானுஜ சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரஹாரத்தையும் நிர்மாணம் பண்ணி இதெல்லாம் சரிவர கைங்கரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்றார். ஸோ பிரமாண ரட்சணம், பிரமேய ரட்சணம் ரெண்டுத்தையும் பண்ணியிருக்கார் இந்த சுவாமி. அது ரொம்ப முக்கியமான விஷயம். பிரமாண ரட்சணம் எங்க பண்ணார் அப்படின்னா திருவாய்மொழியை பரப்பினார். அது மணவாள மாமுனிகள் வழியா. இப்ப மணவாள மாமுனிகள் மாதிரி ஒரு சிஷ்யனை தான் பெற்றிருக்கணும்னா இந்த சுவாமி எவ்வளவு பெரிய ஆச்சாரியனா இருக்கணும். இப்ப இந்த ஆச்சாரிய கடாட்சத்தினாலேயே ரொம்ப தன்னுடைய ஆச்சாரியனுடைய கடாட்சம், பிள்ளை லோகாச்சாரியருடைய கடாட்சத்தினால இன்னொரு ஆச்சாரியனை நமக்கு கொடுத்திருக்கார். யார்? மணவாள மாமுனிகளை. அப்ப ஆச்சாரிய கடாட்சம் எவ்வளவு முக்கியங்கிறத இந்த சுவாமி ஒரு எடுத்துக்காட்டு. அப்ப பிரமாண ரட்சணத்துக்கு உதாரணம் திருவாய்மொழியை காத்து பரப்பி அடுத்து அந்த திரு சுவாமிக்கு மணவாள மாமுனிகளுக்கு கொடுத்தது. ரெண்டாவது பெரியாழ்வார் திருமொழிக்கு வியாக்கியானம் பண்ணினது. இது ரெண்டும் பிரமாண ரட்சணம். பிரமேய ரட்சணமும் பண்ணியிருக்கார். எங்க காட்டினோம் அப்படின்னா நம்ம நம்மாழ்வாரை திரும்ப காத்து புனருத்தாரணம் பண்ணி கோவிலை நிர்மாணம் பண்ணி ஏறருளை பண்ணினது, பவிஷ்யதாச்சாரியரை பண்ணினது. இது ரெண்டும் பிரமேய ரட்சணம். எப்படி எம்பெருமானாருக்கு அஞ்சு ஆச்சாரிய புருஷர்கள் இருந்தாரோ சுவாமிக்கு நாலு ஆச்சாரிய புருஷர்கள்ட்டேருந்து கத்துன்னு இருக்கார். அப்ப எம்பெருமானாருக்கும் சுவாமிக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையும் இந்த இடத்துல தெரியுது. முன்னாடி சொன்னதுதான், ஆச்சாரிய அனுகிரகம் இருந்ததுன்னா எந்த கைங்கரியமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் திருவாய்மொழி பிள்ளை. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், பொன்னடியான் சரணம்.
சொன்னார் சுவாமி. ஆ, காடு வெட்டி நாடி திருத்தினதுங்கிறது இவர் தான் திருவாய்மொழி பிள்ளை காலத்துல. அந்த சிமிலாரிட்டி தான் நான் சொல்லணும்னு வச்சிருந்தேன், சுவாமி சொல்லிட்டார். அதாவது சுவாமி ஆள வந்தார், அஞ்சு பேர் ஆச்சாரியர், பெரிய ஆச்சாரியர்கள், அவெல்லாம் பயங்கர அனுஷ்டானாதா அனுஷ்டாதாக்கள்னா அப்படி ஒரு அனுஷ்டாதாக்கள்.
ஆமா, அலமர சின்னது.
திருக்கோஷ்டியூர் நம்பி மாதிரி, ஆ, பெரிய நம்பி, ஒவ்வொருத்தருக்கு ஸ்ரீராமாயணத்தை வந்து எம்பெருமானாருக்கு சொல்லணும், ஆ, திருவாய்மொழியை சொல்லணும், அந்த மாதிரி ஆ, ஆக்ஞை பிறப்பிச்சிருந்த சுவாமி ஆள வந்தார் எம்பெருமானாருக்கு. அதே மாதிரி இங்கே அதே மாதிரி இங்கே இவருக்கு வந்து திருவாய்மொழி பிள்ளைக்கு சுவாமி பிள்ளை லோகாச்சாரியார். இந்தந்த ஆச்சாரியர்களை இவாள வாழ மூலமா திருவாய்மொழி பிள்ளைக்கு ஆ, இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் அப்படின்னு தர்சன பிரவர்த்தக, அதாவது இந்த ஆச்சாரியன் பார்த்து இந்த அப்போ வந்து சிஷ்யன் ரெடியாகவே இல்லை, ஆனால் அவளோட தீர்க்க தரிசனம் எப்படி இவாளை யாரை பண்ணணுன்றது அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ குரு வந்து சிஷ்யன் வந்து ரெடியாகவே இல்லை, ஆனால் அவர் வந்து சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் நியமனம் பண்ணியாச்சு, அடுத்தது இவர் தான் தர்சக பிரவர்த்தகர். ஸோ நீங்களாம் போய் பண்ணணும் அவருக்கு. ஸோ ஆச்சாரியன் காத்தால சொன்னார்ல ஜெயசுவாமி, ஆச்சாரியன் போய் தேடி போய் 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 பண்ணியிருக்கா. அதை இந்த குரு பரம்பரை பிரபாவத்தில் போய் பார்த்தா தான் தெரியும் ஆச்சாரியர்கள் எப்படி சிஷ்யனுக்கு தூதுவளை கொடுத்து பண்ணுறதும் ஆள வந்தாருக்கு. இவர் போய் அந்த இதில் போய் நின்றுண்டு உச்சி மரத்தில் மேலே நின்றுண்டு அங்கே பார்த்து பார்த்து அவருக்கு சொல்கிறதும் அவளோட அபார கருணையை வந்து நீங்கள் வந்து குரு பரம்பரை அவசியம் வாசிக்கணும், கேட்கணும். அதில் தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தான் நமக்கு அனுஷ்டானமே மாறும், நம்மளோட ஆட்டிடியூட் நம்மளோட எல்லாமே மாறும். ரொம்ப அழகாக சொன்னார் அது.